ஏன் விசுவாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது? தேவனுக்கு தெரியும், நம்மை சுற்றி சூழ்நிலை எல்லாம் ஒரு காலகட்டத்திற்கு எதிராக தான் இருக்கும். அதனால தான் கர்த்தர் பொன்னை பார்க்கிலும் வெளியேறப்பட்ட விசுவாசத்தை தந்திருக்கிறார். இதை வச்சு சூழ்நிலையை சாதகமாய் மாற்றலாம். எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? ஆமென். நம்மகிட்ட இருக்கிற சின்ன விசுவாசம் போதும், நம்முடைய சூழ்நிலையை நமக்கு பிடித்த மாதிரி சாதகமாய் மாற்ற முடியும். அப்ப நீங்க மனதுல வரணும்னு நிர்ணயித்தீங்க, மனதுல ஆசைப்பட்டீங்க, விரும்பினீங்க, தீர்மானம் பண்ணீங்க, அந்த காரியத்துல கர்த்தருடைய தயவு வெளிப்பட்டு இருக்கிறது, நீங்க வந்துட்டீங்க. ஆமென், அல்லேலூயா. அப்ப பாருங்க, ஒரு காரியத்தை நம்ம அடையணும்னா வேற யாரும் காரணம் கிடையாது, நம்முடைய மனசு தான் காரணமா இருக்கிறது. புரியுதா நான் சொல்றது? அப்படித்தான் எந்த ஒரு விஷயத்தையும் நம்முடைய மனதில் நாம் தீர்மானம் பண்ணும்போது அந்த விஷயத்தில் தேவனுடைய தயவு வெளிப்பட்டு அதை நாம் அடைவதற்கு, அனுபவிப்பதற்கு உதவி செய்கிறது. அப்ப டிசிஷன் எடுக்கணும் பாருங்க. எப்பவுமே ஆரம்பத்தில் இப்படிதான் இருக்குங்க, நினைக்கிற மாதிரிலாம் வாழ்க்கை இருக்காது. அப்படின்னா விசுவாசம் தேவையே இல்லை. இன்னும் நான் இப்படி சொல்லுவேன், நம்ம நினைச்சது போல எல்லாம் நடக்குன்னா நம்முடைய வாழ்க்கை நம்முடைய கரத்தில் இருக்கு. நம்ம நினைச்ச மாதிரி ஒண்ணுமே நடக்கலைன்னா நம்முடைய வாழ்க்கை கர்த்தருடைய கரத்தில் இருக்கு. நான் நம்முடைய வாழ்க்கை அவர் கரத்தில் இருக்கிறத விரும்புகிறேன். தாவீது சொல்றார், என் காலங்கள் உம்முடைய கரத்தில் இருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கை நம்முடைய கரத்தில் இருக்கும்னா எல்லாமே நினைச்ச மாதிரி நடக்கும் அப்படின்னா நீங்க விசுவாசத்தை ஆப்ரேட் பண்ணவே மாட்டீங்க. புரியுதா உங்களுக்கு? ஒரு சூழ்நிலையில எல்லாமே தவறாய் போய் முடிந்து விடுகிறது. ஆனா எப்போ கடும் காற்றடிக்கும்னு தெரியாது, எப்போ பெரிய வெள்ளம் வரும்னு தெரியாது, எப்போ புயல் வரும்னு தெரியாது. ஆனா விசுவாசத்தை செயல்படுத்தி பழகினவங்க எந்த காற்றை கொண்டும் பயப்பட வேண்டியதில்லை, எந்த புயலை பார்த்தும் பயப்பட வேண்டியதில்லை, பெருவெள்ளத்திற்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆமென். விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாயிருக்கிறது. ஆமென். வேதம் சொல்கிறது நம்முடைய விசுவாசமே, எப்படி? நம்முடைய விசுவாசமே உலகத்தை, உலகத்தை அப்படின்னா உலகத்திலிருந்து எழும்புகிற எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அதை ஜெயிக்கிற தேவ பலனா இருக்கிறது. ஆமென். சொல்லுங்க, என் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாயிருக்கிறது. அதனால பாருங்க, ஆரம்ப நிலையில ஃபெய்த்தை ஆக்டிவ் பண்ணி நம்ம பழகுவதற்காக சூழ்நிலையெல்லாம் எதிராக தான் இருக்கும். ஒரு சூழ்நிலையில சூழ்நிலைகளெல்லாம் சாதகமாகும், எல்லாம் வசப்படும், நினைக்கிற மாதிரி நடக்க ஆரம்பிக்கும், விரும்புகிற மாதிரி வாழ்க்கை நடக்க ஆரம்பிக்கும். அந்த இடத்துல நீங்களும் நானும் வரணும். அது கர்த்தருடைய எதிர்பார்ப்பாய் இருக்கிறது, அது என்னுடைய எதிர்பார்ப்பாய் இருக்கிறது, எனக்குள் வாழ்கிற பரிசுத்தாவியானவரின் எதிர்பார்ப்பாய் இருக்கிறது. நான் நம்புறேன், அது உங்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. நல்ல கரங்களை தட்டி கர்த்தரை மேம்படுத்துவோம். அல்லேலூயா. இன்னைக்கு சூழ்நிலை எல்லாம் எதிராக இருக்கு, சூழ்நிலை எல்லாம் எதிரா இருக்கு, என்னைக்கு இப்படி இருக்காது. விசுவாசத்தை நல்லா ஆப்ரேட் பண்ணி பழகிட்டீங்கன்னா சூழ்நிலை எல்லாம் அப்படியே வசப்படும். ஆமென். எல்லாம் அப்படியே சாதகமாகும், நினைச்ச மாதிரி நடக்கும், நம்ம யோசிக்கிற மாதிரி நடக்குங்க. வேதம் அதைத்தான் பதிவு செய்கிறது. வேதம் அதை பதிவு செய்கிறது. கப்பல் எங்க போகுதான்? மாலுமி யோசிக்கிற இடத்துக்கு போகிறது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் இருக்கு. நான் அதை விரும்புறேன். நம்ம எங்க யோசிக்கிறோமோ அங்க வாழ்க்கை போகணும். நீங்க விரும்புறீங்களா? இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற நீங்க ஸ்பெஷல். கொஞ்ச நாட்களுக்குள்ளே இப்படிப்பட்ட இந்த உயர்ந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை, இந்த உன்னதமான ஆவிக்குரிய வாழ்க்கையை அனுபவிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஆமென். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். எங்க யோசிக்கிறோமோ அங்க போ. எங்க யோசிக்கிறோமோ அங்க போகும். உலகத்தான் சொல்லுவான், நான் அதை நினைக்கிறேன் இது நடக்கு, அப்படி நடக்கும் நினைச்சேன் இப்படி நடந்துட்டு. ஆனா நமக்கு பாத்தீங்கன்னா என்ன நினைக்கிறோமோ அது நடந்துகிட்டே இருக்கும். ஆமென். என்ன நினைக்கிறோமோ அது நடந்துகிட்டே இருக்கும். சொல்லுங்க, நான் என்ன நினைக்கிறேனோ அது நடந்துகிட்டே இருக்கும். அப்படி ஒரு வாழ்க்கை இருக்கு, நான் அதை அனுபவிப்பேன். அப்படி விசுவாசத்தோட சொல்லிடணும். ஆமென். ஆவி நிறைவுல என்ன சொன்னாலும் அது அப்படியே நடக்கும்.
Yeah.